Hello friends, Aaha Kalyanam upcoming எபிசோட்டுக்காக அதிரடியான ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோட தேதி 26 to 29 ஆகஸ்ட்னு போட்டிருக்காங்க. ப்ரோமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இன்னைக்கான எபிசோட் ரொம்பவுமே பரபரப்பான எபிசோட்டாக முடிச்சிருந்தாங்க. ஏன்னா லாஸ்ட்டாக பார்த்தோம்னா ஐஸ்வர்யா கிட்ட சித்ரா வந்து கௌதமோட குழந்தை கௌதமோட குழந்தை அப்படிங்கிற அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது ஐஸ்வர்யா அப்படியே ரொம்பவுமே கோவப்பட்டாங்க. அதுக்குண்டான விஷயத்தை தான் அடுத்து பார்த்தோம்னா சூர்யாவும் மகாவும் வந்து இப்போ ஐஸ்வர்யாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்திருக்காங்க. ஒருவேளை ஐஸ்வர்யாவை ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்தாங்களா, இல்லை மகா பிரெக்னெண்ட்டாக இருக்கிறனால மகாவை கூட்டு வந்தாங்களா, எதுக்கு பிரபா அவங்க கூட வந்தாங்கன்னு தெரியல. ஆக மொத்தத்தில் ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னா, எப்பவும் போல் வழக்கம் போல் பார்த்தா மென்டல் அனாமிகா வந்து ரவுடிங்கிட்ட காசு கொடுத்து சொன்ன வேலையை கச்சிதமாக முடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது பிரபாவோட விஷயத்தில் ஏதோ பெரிய ஆபத்தை ஏற்படுத்துறதுக்காக ரவுடிங்களை செட் பண்ணிட்டாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம்னா விஜய் இருக்கிறாரு. இப்போ பார்க்கும்போது பிரபா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இந்தாண்ட வராங்க. அங்கே பார்த்தா சித்ராவும் கௌதமும் வராங்க. இப்போ இந்தாண்ட திரும்பி பார்த்தா கீழே பிரபா கிடக்குறாங்க. ஆனால் நிறைய அடிபட்டு அவங்களுக்கு ரத்தம்லாம் போயிருக்கு, அந்த மாதிரி கிடக்குறாங்க. பார்த்ததுமே மகா அப்படியே கத்தி அழுகுறாங்க. சூர்யா எல்லாரும் அப்படியே பதட்டமாக வராங்க. ஆனால் இந்த பக்கத்து பார்த்தா சித்ரா கௌதம் பதட்டமாக போகிறாங்க. இதில் இதுக்குள்ளார என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலாக தான் யோசிக்க வச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.